இது வந்து ஒரு heavy embroidery saree, georgette material. இது ஜார்ஜெட்டில் பயங்கர ஹெவி ஒர்க் பண்ணியிருக்கு. அதாவது ஃபுல் சைடும் பின்னாடியும் இருக்குது, முன்னாடியும் இருக்குது. இந்த மாதிரி ஃபுல் ஒர்க் இருக்குது. அதான் பார்டர் இங்கே கொண்டு வந்து வச்சாச்சு, பல்லுவையும் இங்கே வச்சாச்சு. ஸோ இது வந்து இப்போ ப்ராப்பரான ஒரு பார்ட்டி வேராகவும் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம டிஃபிகல்ட்டாக எடுத்து சாரியை எடுத்து கட்டவும் தேவையில்லை, ஈஸியாக இதை கட்டிட்டு போயிடலாம்.
நீ கட்டும் சேல மடிப்புல நான் கசங்கி போனேண்டி, ஓ எலும்பு செம்பட நிறைய இடுப்புல கிறங்கி போனேண்டி.
ஒரு 5 மினிட்ஸில் போட்டுடலாம், அதே பார்ட்டி லுக் வந்துடும் நமக்கு. இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஒர்க்காக.
நீ கட்டும் சேல மடிப்புல நான் கசங்கி போனேண்டி, ஓ எலும்பு செம்பட நிறைய இடுப்புல கிறங்கி போனேண்டி.
இது ஒரு பர்ஃபெக்டான பார்ட்டி ட்ரெஸ்.
அடியே சுடான மழையே உடம்பு நனைஞ்சுக்கலாமா, கொடியே வெத்தல கொடியே சுண்ணாம்பு நான் தரலாமா, அழகே தாவணி பூவே தேனை எடுத்துக்கலாமா, கொலுசு போட்ட காலிலே தாளம் போட்டுக்கலாமா.
இதில் பார்த்தீங்கன்னா செக்யூர் பண்ணுறதுக்கு ஜிப்பும் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ லெங்க்தியாக ஜிப்பும் இருக்குது. ப்ளஸ் இங்கே ஒரு ஹுக்கும் கொடுத்துருக்காங்க. ஜென்ரலி இங்கேயும் நம்ம வந்து ஒரு லாக் கொடுத்துக்கலாம், அதாவது நம்ம அந்த இன்னர்ஸ் வந்து வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு. இதில் அந்த ஆப்ஷன் கொடுக்கல, ஏன்னா இதோட நெக் பர்ஃபெக்டாக இருக்கும். அதாவது ஸ்கொயர் நெக் ஃப்ரண்ட்டில் கொடுத்துட்டு பேக்கில் ரவுண்ட் நெக் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா பர்ஃபெக்டாக நமக்கு உட்காரும்.